வணக்கம் Anthonyin Alapparaigal.
வணக்கம் Anthonyin Alapparaigal. நாங்க கையில என்ன வச்சிருக்கோம்னா நன்றி மசாலா
இன்னைக்கு பிரியாணி மிக்ஸ் இதை நம்ம வச்சிருக்கப்ப பார்த்தீங்கன்னா ரெண்டு குண்டால ஆளு கொஞ்சம் கொஞ்சம் கறி வச்சிருக்கோம். ஆளுக்கு ஒரு பிரியாணி மிக்ஸ் பேக் வச்சிருக்கோம். இதை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்னா ஆளுக்கு ஒரு குழம்பு சட்டியில சூப்பராக பிரியாணி வச்சு செம்மையாக நம்ம சாப்பிட போறோம்.
சமையல் போட்டி.
இதை வச்சு ஒரு ஃபுட் சேலஞ்ச் இருக்கு. அந்த வீடியோ தனியாக வரும். இந்த வீடியோ முழுசா பாருங்க.
பாருங்க, போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆஹா, இடி உழுது.
ம் நல்லா போதும்.
அதானே இப்பதான் தெரியும், செஸ்கில ஏதாச்சும் வந்திருக்காங்களா, அதான் மழை வருது, இடி உழுது. சும்மா அவ்வளோ.
வெயில் காலத்து மழை பெய்ய போகுது. இன்ஸ்டால எல்லாரும் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, வெயில் காலத்துல மழை பெய்யுறது அந்த மாதிரியா மழை வரப்போகுது. இது அங்கிட்டு கொண்டு
டீ எங்க ஒரே இடத்துல வச்சுட்டீங்களா?
இல்ல கறி
ம்
அதான் வச்சுட்டோம் பாபு தெரியும்.
மொத்தமே அழிச்சிருக்கீங்க.
ஹரே ராம் ஹரே கிருஷ்ணா ஜெயந்தி ஆயுத பூஜை.
ஆண்டவரே,
இப்போ வந்து நம்ம நன்றி மசாலா, இந்த பிரியாணி, இந்த மசாலா உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணுங்க.
கம்மியாக தெரியும் ஒரு கம்மி கேட்பான்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அட்டைப்பெட்டிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா கால் கிலோ அரிசி. இந்த அரிசிக்கு தேவையான பிரியாணிக்கு தேவையான பேஸ்ட் எல்லாமே இதுலேயே ரெடிமேடாக இருக்குது. நம்ம போட்டு உடனே பிரியாணி செய்கிறோம். இது பார்த்தீங்கன்னா சீரக சம்பா அரிசி. இப்போ இந்த அரிசியை வந்து நம்ம ஒரு மூணு தண்ணிக்கு நல்லா களைஞ்சி ஊற வச்சுக்கிறோம்.
இந்த மாதிரி ஏதாவது செம்பு எடுத்துட்டு வாங்க, அளந்து போட்டுக்குருவியே.
இல்லை உமா, நான் தண்ணி
முழுக்க போட்டேன்.
இந்த இருக்குல்ல உமா இன்னொரு பாக்கெட்டு
ஆ போடு. இப்போ ஜஸ்ட் க்ளீன் பிச்சுட்டாங்க, போடுங்க.
பாதி.
கால் கிலோ அரிசி.
ஓகே உமா, பாதி குடிச்சிட்டேன்.
ம்
சரி, பேஸ்ட்ல எப்படி பாதி எடுக்கிறது?
ஆளுக்கு ஒன்றரை ஒன்றரை.
நல்லா இருக்குல்ல அரிசி. ஆனா
ஆமாம், இந்த அரிசி
அம்மா விட்டு கறிங்கிறா எங்க?
செய்வோம் மாமா.
ம்
அபவுட் பிரியாணி மிக்ஸ் எடுத்து கொடுங்க.
நான் போய் எங்க அம்மாக்கு எங்க அம்மா எனக்குல
சரியா?
ஏ தங்கி இரு இரு.
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம குழம்பு சட்டி அடுப்புல வச்சுட்டோம்.
இப்போ ஜஸ்ட் க்ளீன் வந்து பிச்சுட்டாங்க.
இப்ப வந்து பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இது உள்ள பார்த்தா எப்படி இருக்குமா? மாங்காய் ஊறுகாய் மாதிரி இருக்கு.
இந்த பிரியாணி பேஸ்ட் வந்து திண்டுக்கல் திண்டுக்கல் பிரியாணி மிக்ஸ் கொட்டிடலாம்.
பார்க்க அப்படி இருக்கு, சூப்பரா இருக்கு. பாத்திரம் இன்னொரு ஆரம்பிச்சாங்க.
இல்லை, நல்லா அதை வளர்த்திட்டு முடிஞ்சா அதுக்குள்ள தண்ணி ஊற்றி ஊற்றணுமா?
தண்ணி வேணும், தண்ணி வேணும் ஒரு செம்புல.
அதை வச்சுக்க, கடி தண்ணி ஊற்றி ஊற்றிக்கலாம்.
எனக்கு பயமா இருக்குங்க. இன்னொரு ஆரம்பிச்சாங்க.
இல்லை
ஆஹா,
கவர் எனக்கு கொடுத்துரு.
ஏம்மா ரெண்டுத்துலயும் தண்ணி ஊத்தி மிக்ஸ் பண்ணு.
வச்சுக்க, தண்ணி ஊற்றும் போது ஊற்றிக்க ஊற்றிக்க. இந்த தண்ணி ஊற்று.
நான் பிடிச்சி கிடக்கு.
நம்ம பிரியாணி மிக்ஸை போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிறோம்.
ஆ என்ன அனல் பறக்குது.
அங்க வாருங்க, அது எதுக்கு தீ பிடிக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது.
எப்பா ஆ
ம் ம்
ஆளுக்கு ஒன்றரை பாக்கெட் ஒன்றரை பாக்கெட்டு பிரியாணி மிக்ஸை போட்டிருக்கோம். போட்டு நல்லா கிண்டிக்கிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா நல்லா வதக்கணும்.
வெள்ள நெருப்புல போட்டுருவீங்க நீங்க.
என்ன அனல் அடிக்குது.
பிடிச்சிக்க சத்தம் கொண்டா, அப்படியே நல்லா பிடிச்சிக்க.
தண்ணி மட்டும் எடுத்தாங்க. இப்ப செம்பு எடுத்தாங்க சித்தி, செம்பு எடுத்தாங்களே செம்பு செம்பு குடி தண்ணி
என்னதுமா?
ம்
செம்பு செம்பு
அளவு தண்ணி எவ்வளோ தண்ணி ஊற்றணும் தெரியும் கணக்கு இருக்கா?
செம்பு தண்ணி அவ்வளோ பாருங்க.
கால் கிலோ அப்படின்னா எவ்வளோ? அரை லிட்டரு இல்லையா? இன்னும் காய் தூக்கி மொத்தம் ஒன்றரை போட்டுருக்கோம் இல்லையா?
ஆமாம்மா ஊற்றுவோம்மா.
ம் ம்
ஏ தப்போ தப்பு. சரியா?
அடுத்தது கறி பண்ணும்.
இப்போ நம்ம வந்து அந்த பேஸ்ட்டை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க சிக்கனை போட்டுக்கலாம்.
என்னாச்சு? ஊதி ஊதி இருக்குது. கறி கறியை போடு.
எப்படி அப்படியே கறி போட்டுருவோம். அப்பவே கறி போட்டாச்சு. இப்ப இப்பதான்
அங்கே அப்படியே கறி போட்டு வதக்கியாச்சு. என்னம்மா
அதான் அதான் அவ்வளோ ஒத்துக்கிட்டா ரொம்ப ஸ்லோன்னு.
இப்பதான் கறி போட ஆரம்பிச்சாங்க. நல்லா கிண்டி விட்டுக்குறோம்.
அப்பா
ஐயா அப்படியே பொ பொறிச்சு எடுக்கலாம் போல.
கரண்டியை சுத்த சொன்னா கரண்டியை, கறியை சுத்த சொன்னா கரண்டியை சுத்த விட்றா.
இந்த
எப்பா அப்பா
ம்
இது
நான் சொல்லுவேன்.
தீ கொஞ்சமாவது பிறக்க வை.
என்ன இன்னைக்கு எல்லாரும் இன்னைக்கு என்ன ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து சமைச்சுக்கிறீங்க? தான் கூட்டாஞ்சோரா?
ஆமா ஆமா
கூட்டாஞ்சோறுனா ஒரே
கூட்டாஞ்சோறு குந்தானியலா?
இன்னைக்கு சகலையும் சகலையும் என்னன்னு தெரியல.
மாறி பாத்துக்க.
சகலைக்கு சகலைக்கும் சண்டை
சகல என் அட்டியை நீ பார்த்தது இல்லையே.
இல்ல, சகலைக்கும் சகலைக்கும் சண்டை ஊரே வெடிக்க பாக்குது. ம் சரி, தண்ணி ஊற்றுங்க, தண்ணி ஊத்து.
அதபடி சரியா? இப்போ பா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கனை போட்டு ஒரு ஒரு அரைவாசி நல்லா வெந்திருக்கும்.
எவ்வளோ அளவு?
அதுக்கப்புறம் பி பிரியாணின்னு ஒரு அரைவாசி வெந்துடும். இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றணும். ஒரு சொம்பு ஊற்றிருக்கேன். இன்னும் ஊற்றலாம்.
ஏ ஒரு லிட்டர் ஆயிருமியா?
இல்லை மாமா எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன்.
ம்
தண்ணி ஊற்றும்போது தெரியும் மாமா. ஓகே,
அம்மா மட்டும் ஊற்றணும்.
ம் நீ ஊற்று. நீ அவளுக்கு கொஞ்சம் சொல்லி கிண்டிக்கிறேன்.
தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் தீய போட்டு நல்லா கொதிக்க விட்டுருவோம்.
ஐ அப்ப கறி குழம்பு கறி குழம்பு கறி குழம்பு ஆயிடுச்சு.
ம்
சித்தி சொல்லு.
அப்புறம் கறி வதக்கல், இப்போ கறி குழம்பா மாறிக்காம. இப்போ நீ சொல்லு.
இப்போ நம்மளும் ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறோம்.
சொல்லு சொல்லு.
ரெண்டு சம்பளம் ஒன்றரை சம்பளம் தான் ஊத்திருக்கா.
இப்போ அவங்களுக்கு ஊற்று.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மழை மழைன்னு கொதிச்சுட்டாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ரெண்டு தண்ணியில் கழுவி ஒரு ஒரு இருபது நிமிஷத்துக்கிட்ட நல்லா ஊற வச்சுட்டோம். அரிசியை போட்டுக்கிறோம்.
ஒன் சைடா இருக்குது, அதான் இது இருக்கட்டும். அதை ஏன்டா எடுக்கிற? வேற
ஏன் வெறும் இதுக்கு சொல்ற? ஐயா இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி போட்டுட்டோம். நல்லா கொஞ்சம் நல்லா மெதுவாக இப்படி பிரட்டி விட்டுட்டு பக்கா மூடி வச்சிருக்கோம். மூடி வச்சிருவோமா?
என்னங்க என்னைய மாதிரி என் அடுப்பும் ஸ்லோவா தான் இருக்கு.
மூடி வச்சாச்சு. நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு இன்னும் ஒரு ஒரு அஞ்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கம்மியாக கொஞ்சம் வேகட்டும்.
இந்த எடு, அதை
அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் தம் போடுவோம். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல நம்மளுக்கு வந்து பிரியாணி வந்து ரெடி ஆயிடும்.
தூசியெல்லாம் எடுத்துக்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆயிட்டு டீ அப்படியே எடுத்துங்க, அவ்வளோதான்.
எப்ப வரீங்களா இல்லையா?
இது வந்து கொஞ்சம் தம் போடுற ஸ்டேஜ்.
ம்
எப்படி தூக்கி வச்சுட்டு இந்த கரண்டி இப்படி உள்ளே விட்டு, நம்மளுக்கு தட்டு நல்ல தட்டு இல்லை, அதனால நம்ம இதையே வச்சு தம் போட போகிறோம்.
ஆ எறும்பு
ம்
கொடுங்க அள்ளி போடியா.
எடுத்து பார்க்கக்கூடாதோ?
இல்லை எடுக்கலாம், எடுத்து
பார்க்கலாம்.
ஆ
ஏன்
பார்த்தா தானே தெரியும் தம் போடுறதா இல்லையான்னு. அது இன்னும் எடுத்து பார்க்கக்கூடாதுன்னா.
ஆ பாய்.
அடுத்தவா
ம்
இங்க பாருங்க, பாருங்க,
பிரியாணி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ரெடி ஆயிடுச்சு.
பிரியாணி ரெடி ஆயிட்டு.
கரண்டி வச்சு லைட்டாக எட்டி விடுங்கப்பா,
அப்படி கிண்டிவிடு.
மேட்டாப்பில் தான்.
மேட்டாப்புல அப்படி இப்படி எடுத்து போடணும். என்ன இது சட்டி ஆடுது?
ம்
ம்
கவந்து கீழே விழுந்துடாது. எனக்கு தான் ஃபர்ஸ்ட், எனக்கு தான் ஃபர்ஸ்ட்.
சொல்றான் பிரியாணி சொல்றான், சட்டி மாறிடுச்சு. ஆ அல்லுங்க அல்லுங்க பிரியாணி.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பிரியாணி வந்து பரிமாறிக்கிட்டு இருக்காங்க.
எனக்கு இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
சின்னதுகள் குட்டீஸ்கள்
ம் ம் போங்க.
ம்
அப்பாடி
எல்லாருக்கும் ஒரு ஒரு கரண்டி தான்.
எல்லாரும் ஒவ்வொரு ஆளாக வைங்க.
வாங்க
தீயா வைங்க, எடுத்து
புதிய பிரியாணி வாங்க போறீங்க.
ம் ம்
சியான்றெல்லாம் இருக்கு.
ஆ வாங்க.
சேலஞ்சுக்கு போட்டி. சீக்கிரம் வீடு எடுங்க.
ம்
கறி பீஸு எல்லாம் வாங்கி அந்த பீஸு.
ஆ
இந்தா.
ஆ
ஆ சரி போங்க.
ஆ தீயா மட்டும் விடுங்க.
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
அப்புறம் இப்படி பண்ணுங்க.
எப்படி?
அது சோத்தை பரத்தி விடணுமா? ஆ
ரெண்டு பீஸ்
ஆ
இதுக்குள்ள பாத்துக்கிறீங்க இன்னொரு குழந்தைய. இந்த மகள்ரா
நானும் சின்ன பிள்ளை தான், கையெல்லாம் சூப்பரா.
எனக்கு பண்ணுங்க.
எனக்கும் பிரியாணி தான்.
கையை சுப்புனா சின்ன பிள்ளையாடா.
இந்தாம்மா
போட்டி நானும் கலந்துக்கிறேன். போட்டி கூப்பிடல.
சியன்றா பாருங்க.
சியான்சி அவர்கள்
போட்டியில என்ன சியன்றால
ஏய்
செவிக்க போறார்.
உட்காந்து
தம்பி, போட்டி நானும் இருக்கேன் தெரியுமா?
Come on come on come on come on. கங்களே வாயில வைக்கிற வயசு சுடுதா?
சுடுதான்
தீயம்ம பாருங்க தா, தீயம்ம தனத்தை ஸ்பீடா சாப்பிடு செய்ச்சிரு முளைத்தா உலகத்துல.
சியான்றா. இந்த கையில எடுத்து அந்த கைக்கு மாத்தி ரெண்டு கைக்கு மாத்தி சாப்பிட்டு முடிக்கும்னா
எல்லாருக்கும் ட்ரெஸ் டைட்டா வாங்க பாருங்க.
இவ்வளோத்தையும் சாப்பிட்டு முடியும். யார் வின் பண்ணுவான்னு சொல்லுவாங்களா அவங்கள ஒரு ஆள் தான்.
ஏய் மரியத்தப்ப சேலஞ்சுக்கு இல்லடா.
ஆமா எடுத்துக்கிட்டே இருங்க, நாங்க பட்டினியாக சாகுறோம்.
இருக்கும் இல்ல, அவன் செவிக்க போறான்.
நீ சாப்பிட்டே இல்லை.
அங்க போறான் அவன்.
யார் ஃபர்ஸ்ட் திங்கன்னா ரெகி தின்னுட்டுறா.
நான் தின்ட்டு வாருங்க வாங்க, நான் தின்ட்டேன்.
நீ திங்கல, ரெகி தான் முடிச்சிட்டான். இங்க இல்லையோ, ரெகிக்கும் பரவாயில்லாம இருக்கு.
எனக்கு பாருங்க.
எல்லாத்தையும் எனக்கு அள்ளி வச்சுட்டான்.
டே இதுல மரியாதை நீ ஒரு போட்டியாளர்னு உன்னிட்டு யாருமே ஜெயிக்க முடியாது.
ஆமா, நீ கடைசி வாய் ஒரு ஒரு வாய் இருக்கு.
இருப்பானே ஓடிடுவான் அவன் அரண்டு
நீ தோத்துட்ட.
டேய் எனக்கு அள்ளி வைக்காதடா.
வந்தான்னு
வினா.
ம், ஆட்டை முடிந்தது.
ஃபேஸ்புக் மட்டும் ஒரு மூணு நிமிஷம் இதை.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக வந்துச்சு.
வெற்றி பெற்றவருக்கு ஒரு பெரும் பரிசு. நல்லா தெரிஞ்சுக்கணும்.
பிள்ளைகள்லாம் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். டாடா பாய்.